ஏவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் பதவிக்கு வந்து ஏறத்தாழ ஒரு வருடம் முடியப் போகின்றது. அனுரகுமார திசநாயக்கா நிறைவேற்று ஜனாதிபதியாக பதவியேற்று எதிர்வரும் இருபத்தி நாலாம் தேதியுடன் ஒரு வருடத்தை நிறைவு செய்ய போகிறார். வளமான நாட்டை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய மாற்றங்களை, அதற்கான அடித்தளத்தை, அதற்கான முன்னுரையை இவர்கள் இந்த ஒரு வருட காலத்தில் எழுதியிருக்க வேண்டும். அதே போல இந்த நாட்டிலே மு முப்பது வருட போருக்கும் எழுபத்தாறு வருட இனப்பிரச்சனையுடைய வளர்ச்சிக்கும் காரணமாக இருந்த தேசிய இனப்பிரச்சனைக்கு ஒரு உருப்படியான, உறுதியான, மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் தீர்வு முன்மொழியப்பட்டிருக்க வேண்டும். இந்த ரெண்டும் எங்களுடைய நாட்டை பொறுத்த வரையில் ஏக பெரும்பான்மையான உழைக்கும் சிங்கள, தமிழ், முஸ்லீம், மலையக தேசிய இனங்களுக்கும் ஏனைய சிறுபான்மையினருக்கும் அடிப்படையானதும் பிரச்சனைகளை தொற்று நிற்கக்கூடிய விடயங்களாகும்.
ஆட்சிக்கு வந்து ஒரு மாதம் முடிவதற்கு முன் முன்பதாகவே அனுரகுமார திசாநாயக்க கடைசியாக ரணில் விக்ரமசிங்கே எந்தெந்த விடயங்கள் ஒத்துக்கொண்டு ரணில் விக்ரமசிங்கவுடைய அரசாங்கம் ஒப்பந்தத்துக்கு தயாராக இருந்ததோ அதே ஒப்பந்தத்தில் எந்த மீளாய்வும் இல்லாமல் கையெழுத்திட்டு அதை ஏற்றுக்கொண்டு அதனுடைய முதற்கட்ட, இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் வரையான கடனை பெற்றுக் கொண்டிருக்கிறார்.